ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi, hello, welcome to our channel. நம்ம சேனலில் வந்து fur cloth toy making class வந்து ஆன்லைன் கிளாஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி டைரக்ட் கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. டைரக்ட் கிளாஸ் வந்து எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்டே மார்க்கெட்டில் நம்ம வந்து எடுத்துகிட்டு இருக்கிறோம். இப்போ டைரக்ட் கிளாஸில் வந்து ஃபர் கிளாத் டாய் மேக்கிங் நம்ம வந்து எல்லா வெரைட்டிஸும் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அது ஆன்லைன் கிளாஸஸில் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அதுலேயுமே பேசிக்லேருந்து ஹையர் கிளாஸ் வரை நம்ம எடுக்கிறோம். இப்போ டைரக்ட் கிளாஸில் வந்து ஆரி கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிறோம், டால் மேக்கிங் கிளாஸு, அதுக்கப்புறம் smocking pillow, punching embroidery, hand embroidery, இந்த மாதிரி எல்லா கிளாஸஸும் நம்ம வந்து டைரக்ட் கிளாஸில் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஆன்லைன் கிளாஸில் வந்து இப்போ வந்து டாய் மேக்கிங் மட்டும் அப்படி தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஃபர்தராக வந்து நம்ம ஒவ்வொரு கிளாஸஸாக வந்து இது இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி ஐடியாவில் இருக்குது. நீங்கள் வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் ஃபர் கிளாத்து டாய் மேக்கிங், அதுக்கப்புறம் வந்து நம்ம பஞ்சிங் எம்ப்ராய்டரி வந்து அடுத்ததாக நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். தேவைப்படுறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அதில் வந்து என்கிட்ட வாட்ஸ்அப் பண்ணி காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம சேனல் வழியாக வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அந்த அகல் நெய் தீபம் அது வந்து சேல்ஸ் பண்ணுறோம். அதுவுமே வந்து நான் வந்து எப்படி இந்த நெய்யெல்லாம் நம்ம அகல்ல ஊற்றுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து, ஏன்னா வந்து ஏதாவது நெய்யை ஊற்றி இல்லை, நம்ம வந்து நல்ல குவாலிட்டி நெய் ஊற்றி தான் நம்ம வந்து ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணுறோம். அதை பற்றி உள்ள டீட்டெயில்ஸ் வீடியோ வந்து நான் உங்களுக்கு சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். தேவைப்படுறவங்க அதையும் கூட பார்த்துக்கலாம். இப்போ கம்மி பீசஸ் அப்படின்னு சொன்னால் ஒரு 15 பீசஸ்லேருந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து இதே நம்பரில் வந்து காண்டாக்ட் பண்ணால் போதும். இப்போ டைரக்ட் கிளாஸில் வந்து நம்ம உள்ளன் த்ரெட் ஒர்க்குமே சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க அதுவும் படிச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம பிஸ்னஸ் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் ரிட்டன் கிஃப்ட்டு எல்லாமே வந்து எல்லா ஒகேஷன்ஸுக்கும், இப்போ மேரேஜாக இருக்கலாம், பர்த்டேயாக இருக்கலாம், எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்காக இருந்தாலும் நம்ம அதுக்கு தகுந்தாப்புல அதுக்கு தேவையான ரிட்டன் கிஃப்ட் எல்லாமே வந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறோம். அதுவும் தேவைப்படுறவங்க வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவில் இப்போ கம்மி அப்படின்னு சொன்னால் ஒரு 10 பீசஸில் இருந்து ஹையராக வந்து உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ நாங்கள் ரெடி பண்ணி தரோம். அதுக்கப்புறம் வந்து அந்த சாஃப்ட் டாய் வந்து சேல்ஸும் பண்ணுறோம். உங்களுக்கு வந்து மற்றபடி கடையில் நம்ம வாங்குறோம் அப்படின்னு சொன்னால் அது மிஷினில் ஸ்டிச் பண்ணதாக இருக்கும். பாதி டக்குன்னு ஸ்டிச் பிரிஞ்சிட்டு உங்களுக்கு அந்த மாதிரி நிறைய டேமேஜஸ் எல்லாம் நானே வீட்டில் முந்தி வாங்கியிருக்கிறேன். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் எல்லாமே வந்து ஸ்டிச் எல்லாம் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து எல்லா வரை இப்போ வந்து ஃபர் சாஃப்ட் டாய்ஸ்ன்னு சொல்லும்போது ஃபெல்ட் கிளாத்தில் மட்டும் இல்லை, fur cloth, long fur, medium fur அப்படி வந்து எல்லா குவாலிட்டிஸ்லேயுமே வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக செய்து உங்களுக்கு தர்றோம். அதுலேயுமே வந்து சாஃப்ட் டாய்ஸ் எந்த இதுன்னா டெடி பியர், டாக் மட்டும் இல்லை, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இப்போ parrot, Mickey Mouse, Donald Duck, elephant, அந்த மாதிரி டெடி பியர்லேயே நிறைய வெரைட்டிஸ், டாகில் நிறைய வெரைட்டிஸ், அப்படி நிறைய டாய்ஸ் இருக்குது. எந்த டாய்ஸ்னாலும் உங்களுக்கு வந்து அவைலபிள் செய்து நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். அதுவும் தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன அப்படின்னு சொன்னால் நியூ மாடல் இயர் ரிங்ஸ், ஜிமிக்கி, அப்புறம் வந்து peacock feather stud, chain, magnetic bracelet, அப்போ பேர்லில் உள்ள பிரேஸ்லெட்டு, ஃப்ரெண்ட்ஷிப்பு பிரேஸ்லெட்டு, அப்புறம் ஜுவல்லரி செட்டு, அப்போது அதுக்கப்புறம் வந்து ஹூக் இயர்ரிங்ஸு, வெரைட்டி ஜிமிக்கி, இதெல்லாம் வந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அதுவுமே வந்து உங்களுக்கு all over India for sales பண்ணிகிட்ருக்குறோம். ஃபார் சேல் ரேட்டில் வந்து உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருக்கும். தேவைப்படுறவங்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நான் இதை வந்து ரிட்டன் கிஃப்ட் எல்லாமே வந்து நான் சேனலில் வந்து வீடியோவாகவும் கொடுத்துருக்குறேன், போஸ்ட் போட்டிருக்கேன். உங்களுக்கு அதிலே உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும், பார்த்துருப்பீங்க. தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஜுவல்லரி ஐட்டம் எல்லாம் அந்த டீட்டெயிலாக வந்து இனி வீடியோ கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்படுறவங்க கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். Okay friends. Hi friends, நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சிம்பிள் ரெசிபி தான். நெய் சோறு எப்படி பண்ணுறேன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இப்போ 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்குறோம். இப்போ அதில் வந்து நட்ஸு சேர்த்து நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். நட்ஸ் வந்து உங்கள் விருப்பம் தான், உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. நான் இப்போ கிஸ்மிஸ் பழம் எதுவுமே சேர்க்கல, கேஷ்யூ நட்ஸ் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துடலாம். இந்த டைமில் கிஸ்மிஸ் பழம் சேர்க்குறதுன்னா சேர்த்துக்கோங்க. நான் இப்போ வந்து கேஷ்யூ நட்ஸ் வந்து வறுபட்டாச்சு. இந்த டைமில் எடுத்து வச்சிடலாம் தனியாக. இப்போ இதிலே நெய்யில் வந்து நம்ம ஒரு பல்லாரி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வதக்கி எடுத்துடலாம். நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பிரியாணி அரிசி வந்து 2 கப் அரிசி எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு பல்லாரி ஃபுல் பல்லாரி வெட்டி வச்சுருக்கிறேன். இதை வந்து நல்ல ஒரு ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
இந்த அளவு நமக்கு ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் ஆனியன் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துடலாம். நம்ம இப்போ இதே பாத்திரத்தில் கொஞ்சம் கூட நெய் சேர்த்துக்கலாம். நான் இப்போ 2 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் வந்து ஸ்பைசஸ் எல்லாம் போடலாம். கொஞ்சமாக சோம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு 4 கிராம்பு, ஒரு 3 ஏலக்காய், ஒரு ஸ்டார் பூ எல்லாம் சேர்த்துருக்கோம். இதை சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துடலாம். இனி இப்போ இது கூடவே என்ன ஒரு வெங்காயம் நம்ம சேர்க்குறோம். பல்லாரி நீளவாக்கில் கட் பண்ணி வச்சோம், அதை சேர்த்துடலாம். இது வந்து அந்த அளவு ப்ரௌன் கலர் ஆக வேண்டாம், கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே 3 பச்சை மிளகாய், நான் கொஞ்சம் பெரிய சைஸ் பச்சை மிளகாய்னால 3 சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப ஒரு 3 4 வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ லேசாக வதக்கிட்டு பார்க்கலாம். இப்போ வதக்கும் போது ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து வதக்கி கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்தோன்னா பார்க்கலாம் நமக்கு. இப்போ இந்த அளவு கண்ணாடி பதம் வந்தப்போ நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு இஞ்சியை வந்து சதைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பச்சை வாசனை போட்டும். நம்ம இப்போ அரிசி வந்து 2 கப் அரிசி எடுத்து ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துருக்குறோம். இப்போ இதை வந்து பாத்திரத்தில் சேர்த்துடலாம். நம்ம இப்போ சேர்த்துட்டு லைட்டாக வந்து அரிசி பொடியாமல் லேசாக ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அரிசி பொடியாமல் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ ஒரு நிமிஷம் வந்து நல்லா குக் ஆகிட்டு இந்த டைமில் வந்து நம்ம 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி இதில் சேர்த்துடலாம். நம்ம இப்போ குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். நீங்கள் வந்து தம் போட்டு வேக வைக்கிறதுனா கூட இந்த அளவு தண்ணி போதும். ஏன்னா நம்ம வந்து 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கோம் அரிசியை. லைட்டாக அது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இனி இப்போ தேவையான உப்பு சேர்த்துடலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இதை வந்து உப்பு செக் பண்ணும்போது வந்து லைட்டாக வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து உப்பு கூடுதலாக இருக்க அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம சாதம் வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ கொதி வரட்டும், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லா ஒரு நிமிஷம் கொதி வந்தப்புறம் தண்ணியும் இந்த அரிசியும் வந்து ஒரே அளவில் வந்த அளவுக்கு இந்த அளவு வர்றது வரைக்கும் நம்ம வந்து ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணிவிட்டு இந்த டைமில் உப்பும் செக் பண்ணிக்கோங்க. குக்கரை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நமக்கு இப்போ ஒரு விசில் வந்து கேஸ் ரிலீஸ் ஆகிறது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நமக்கு வந்து குக்கர் வந்து கேஸ் ரிலீஸ் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, சூப்பராக வெந்து ரெடி ஆயிருக்கு. நல்லா வந்து உதிரி உதிரியாக ரெடி ஆயிருக்கு. நீங்கள் வந்து தண்ணி வந்து இதே அளவு வச்சா கரெக்டாக இருக்கும்.
நம்ம லாஸ்ட்டாக வந்து இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கூட இதை ரெடி பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப டக்குன்னு முடிச்சிடலாம் நம்ம. பிள்ளைங்க விரும்பி வேற சாப்பிடுவாங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வறுத்தெடுத்த ஆனியன் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம வறுத்து வச்ச நட்ஸையும் சேர்த்துடலாம். நட்ஸ் வந்து நீங்கள் கிஸ்மிஸ் பழம் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் போட்டோம் அப்படின்னு சொன்னால் பிள்ளைங்களாம் அப்படியே தூக்கி தனியாக வச்சுருவாங்க. அதனால நான் சேர்க்கல. இப்போ நல்லா இருக்க மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆகிட்டு நீங்கள் கண்டிப்பாக இப்போ லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக மல்லி இலையும் கூட போட்டுக்கோங்க. இப்போ நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். நிறைய தேவைப்படுறவங்க நிறைய போட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
Yeah.